ஐயையே, என்னத்துக்கு இப்படி உட்கார்ந்திருக்காரு? ஏ, ஏங்க, நல்ல நாள் பொல்ல நாள் அதுவுமா என்னத்துக்கு மோரை இப்படி வச்சிட்டு இருக்காரு? வேலையில எதுவும் அடி போட்டேரா?
இல்லட்டி பத்திராளி, எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் அவர் மட்டும்தான் எனக்கு அப்பாவா இருந்தாரு.
எவரு? உங்க சித்தப்பாவா? நேத்துக்கு பார்த்துட்டு வந்தோமே. என்ன இப்ப வாராரா இங்க?
அவர் வரலட்டி. இல்ல, நேத்தைக்கு நடந்தது அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். அவரும் போயிட்டாருன்னா நான் யாரை போய் அப்பான்னு கூப்பிடுவேன்?
அவர் போக மாதிரி தான் இருக்காரு. 2 ஏக்கர்ல பாதி எழுதி கேட்டா எழுதி தர மாட்டேக்காரு. இதுல இவ்வளவு நொறநாட்டியம்.
ஏடி, அவருக்கு பிள்ளைகளுவ கிடையாது. நானும் என் தங்கச்சிக்கும் தான் பிள்ளைகளுவ மாதிரி. 2 ஏக்கரை போய் எப்படி அவர் எழுதி? ஒரே 2 ஏக்கர்லயே கடனி.
ஏ பாவ மனுஷா, உங்க அப்பா போட்டோவை மாத்திட்டு பிள்ளையார் போட்டோ வைங்க. நல்ல நல்லது மருந்து மூக்க மூக்க உறிஞ்சிட்டு கிடக்காரு.
நான் என்னத்தை சொல்லி அழுதுட்டு கிடக்க, அவ அவ போக்கல. உனக்கு என்ன கவலை? எனக்கு இருக்கதே அவர் மட்டும்தான். சொந்தம்னு சொல்ல யார் இருக்கா? சரி போட்டு, வாரேன்னு சொன்னா கூட்டிட்டு வந்து 10 நாள் பாட்டு நம்மளே இருந்து பார்க்கணும். பிள்ளைகளுவ கிடையாது அவருக்கு. நானும் என் தங்கச்சியும் தான் பிள்ளைகளுவ போல.
ஐயய்யா, புலம்புகதை நிப்பாட்டு தர, எட்டி ஒரே வாயில குத்தட்டுமா?
புலம்பலட்டி.
ஆ, கொழுக்கட்டையெல்லாம் அவிச்சிட்டு வாரேன்னு போட்டோவை மாத்திட்டு பிள்ளையார கொண்டு நட்டு வையும்.
ஆ, ஆ.
எடி, ஊதா, சீக்கிரம் வந்துரு. அங்க எல்லாம் கெட்டிட்டு இருக்குதுவோ எல்லா பிள்ளைகளும். சீக்கிரம் வந்துரு. அங்க பிள்ளையார கொண்டு அங்க வச்ச உடனே தீவாரணை காட்டணும், கொழுக்கட்டையெல்லாம் கொடுக்கணும். உங்க வீட்ல ஏதாவது அவிச்சிருந்தா கொண்டு வந்துரு தெரியாம. சரியா? எல்லாம் அதுக்கு தமிழ பார்த்துட்டே இருக்கேன். எங்க அம்மா வெளிய போன உடனே கொழுக்கட்டை எடுத்துட்டு வந்துருவேன். நீயும் உங்க வீட்ல இருந்து ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வா. நிறைய எடுத்து எடுத்து வச்சு வச்சு சாமி கும்பிடுவோம். சரி சரி, நான் போறேன். சீக்கிரம் வந்துரு, நேராக்காத. வீட்ல என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு. நானே எடுத்துட்டு வந்துருவேன். அந்த பிள்ளைகளோட எடுத்துட்டு வந்துருவேன், சரியா? ஐயையே, வீட்டு நடுவுல சாணி. மாடு எப்படி வாசல்ல கரெக்டா சாணி போட்டிருக்கும். சீ. ச்சே, கிழவிய கண்டுபிடிக்க முடியாம ஆயிப்போச்சே. இருந்தாலும் நான் விட மாட்டேன். எங்க போனாலும் அவளை தூக்கி கவுன்சிலர் வீட்ல கொண்டு விடாம நான் விட மாட்டேன். கிழவிய கொண்டு அவிய வீட்ல விடுதோம், 15,000 ரூபாய் கடத்தை வாங்குதோம், கடத்துக்கு வட்டி கொடுக்காம சமாளிக்கும். என்னடி? தள்ளுடி. ஒரு வேலை இருக்குது. வேலையை முடிச்சுட்டு அங்க போகணும், தள்ளுடி. எம்மா, வீட்டு நடுவுல யாரோ சாணியை போட்டுருக்காங்க பாரு. ஆ, ஆமா. அட கிழவி, நீ இங்க சாணியை போட்டுட்டு தான் அங்க வந்திருக்கியா? மொட்டை. இன்னைக்கு உன் மண்டை இல்லாம ஆக்குவேன். எம்மா, சாணி நாத்தடிக்குதா?
சாணி பின்ன மணக்க மாட்டி செய்யும். நானே கோவத்துல இருக்கேன், கடுப்பாக்குதியா? அம்மா, அம்மா, நானே அந்த மொட்டைய கண்டுபிடிக்க பாலத்துல வரேன். வந்து பார்த்தா இங்கேயும் சாணியை போட்டு வச்சிருக்கா அந்த கிழவி. இரு, அவளுக்கு இருக்குது தள்ளு. என்ன என்னத்துக்கு இப்படி மிதிச்சிட்டு போறா எங்க அம்மா? கிழவியா? மொட்டைக்கு எப்படி சாணி போடும்? மாடு தானே சாணி போடும். என்ன அடிச்சிட்டு போறத பாரு. நான் இத மாத்தவே மாட்டேன். என் மூஞ்சில சாணி அடிச்ச அந்த பொம்பளை இங்க கூட்டிட்டு வந்தாதான் நான் மூஞ்ச தொடப்பேன்.
ஐயையோ ஏட்டி, மூஞ்ச தொடட்டி, நாத்த நாறு தாங்க முடியல, மூஞ்ச தொடட்டி. நான் அந்த கிழவிய எப்படியாவது தூக்கிட்டு வர சொல்லுதே, நீ மூஞ்ச தொட.
முடியவே முடியாது. கவுன்சிலரா உம்மள யார் நிக்க சொன்னா? நீர் கவுன்சிலரா நின்னு ஊர் முழுக்க எதிரிய சேர்த்து வைப்பேரா? எல்லாவனும் சேர்ந்து என் மூஞ்சில சாணி அடிப்பானா? ஒழுங்கு மரியாதை அந்த கிழவிய என்ன செய்யணுமோ செய்யுங்க. அப்பதான் நான் மூஞ்ச கழுவுவேன்.
கேக்குதா ஐயா? எல்லாம் உங்களாலதான். கட்சி நிர்வாகம் ஒழுங்கா இருந்தா இப்படி எல்லாம் நடக்குமா? ஒரு பயமே இல்ல. நம்ம கட்சி மேல இருந்த பயம் எல்லாம் விட்டு போச்சு. மேல அவரு செய்ய தப்பு, இங்க எல்லாம் தப்பு தப்பா நடக்குது. என் வீட்டுல சாணி அடிச்சத பொம்பளைய நீ கூட்டிட்டு இங்க வா.
கூட்டிட்டு வந்துருந்தேன் தலைவரே, கோவப்படாதீங்க தலைவரே. இப்ப கூட்டிட்டு வந்துருந்தேன் ஆளுகளை வச்சு, நம்ம கட்சி ஆளுவ எல்லாரையும் கூட்டிட்டு அந்த பொம்பளைய கூட்டிட்டு வந்துருந்தேன் தலைவரே, கோவப்படாதீங்க.
இவ வேற சாணிய கழுவுட்டி நாத்த அடிக்குது.
முடியாது. எம்மா, எம்மா, ஒன்னே ஒண்ணு தாம்மா, எம்மா.
எம்மா, அவளுக்கு கொடுத்தா எனக்கும் தரணும். அவளுக்கு முன்னாடியே வந்து நான் உட்கார்ந்திருக்கேன்.
ஐயோ, போங்க கீழ அங்க தள்ளி. இது சாமிக்கு இங்க வச்சுக்கிட்டு இருக்க, அவ்வளவு கிடந்து எசிரிட்டு கிடக்காளோ. எட்டி மிதிச்சோம்னா எங்க போய் கிடப்பேன்னு தெரியல. போங்க, அடுத்த ஒரு குட்டம் கிடக்கு. சீக்கிரம் கொழுக்கட்டை வச்சு சாமியை கும்பிட்டுட்டு வந்து நின்னுக்கிட்டு அதைத்தான் இதைத்தான் அட்டியை போட்டு கிடக்கணும். எம்மா, சாமி வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தா ஒண்ணும் செய்யாதும்மா. கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு மட்டும்தாம்மா. எம்மா, ப்ளீஸ்மா, எவ்வளவு நேரமா அடுப்பங்கரையில இருந்து அவிச்சுக்கிட்டே இருக்க. இங்க இரு. ஒருத்தியில கொண்டு ஒரு வேலைக்கு ஆகாது. கொஞ்சம் தேங்காய் திருவி தந்தல, இல்ல சர்க்கரை பாவு எடுத்து தந்தல, ஒரு வேலை செஞ்சு தரல. அவிச்சு முடிக்கும் போது வந்து நின்னுக்கிட்டு அலப்பறைய போட்டு கிடக்காளோ. ஒழுங்கு மரியாதை வெளியில போயிருங்க ரெண்டு பேரும். எட்டி மிதிச்சேன்னு வை.
எம்மா, ஏ கண்ணுகளா, ரெண்டு பேரும் இங்க வாங்க. அவள்கிட்ட கிடந்து சண்டையை போட்டு இருக்காதீங்க, வாங்க. எப்பா பாரு, வீட்டுல மூணு பேருக்கும் அப்படி ஒரு பொருத்தம், மாமியா மருமகளாட்டம். இங்கன வாங்கோ. அழகா வச்சாச்சு பிள்ளையாரப்பா. அடுத்த வருஷம் சொந்தமா பெரிய வீடா கெட்டி அங்க உன் போட்டாவை நான் வச்சு அழகு போல ஏழரை அடிக்கு ஒரு மாலையை செஞ்சு போட்டு சாமி கும்பிடணும், புரிஞ்சுவா? சாமி ரூமே இல்லாத ஒரு இடத்துல என்னைய கொண்டு இருத்தி வச்சிருக்கே நீ. அடுத்த வருஷம் களை கட்டணும் விநாயகர் சதுர்த்தி, புரிஞ்சுவா?
ஆமா, போங்க.
என்ன விநாயகரே, பொண்டாட்டி மூலமா? ஆமாங்க, இங்க சண்டை போட்டு கிடப்பாளுவா. ஏன் கண்ணோல எங்கட வாங்க. இடி, நீ வச்சிட்டியா? சீக்கிரம் வா.
நான் வாரேன், வாரேன்.
ஐயோ கடவுளே, ஒரே ஒரு சாணி டப்பா, அதை அடிச்சுக்கிட்டு கண்டவளுக்கெல்லாம் ஒளிஞ்சு கிடக்க வேண்டியதா கிடக்குவ. இந்த பச்சைனாளி சிரிக்குமாவா எப்பவும் போன் பண்ணுவா. இன்னைக்கு போன் போட்டா எடுக்கவும் மாட்டுக்கா. என்னத்தை செஞ்சு தொலைச்சிட்டு கிடக்கான்னு தெரியலையே கடவுளே.
யோ தாத்தா, உன் பொண்டாட்டி எங்க? ஆ, எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டு முன்னாடி சாணி அடிப்பா? அவளை எங்க?
யாரு பொண்டாட்டியோ பூங்கோதையோ, நானே இங்க சாதாரணம் வெண்ணிலவு தேகம் போல.
தாத்தா, என்னத்தை செஞ்சுட்டு கிடக்கிற? உங்க பொண்டாட்டி எங்கன்னு நான் கேட்டேன். அந்த கிழவி என் வீட்டு முன்னாடி நாசமாக்கி போட்டிருக்கா.
யாரு அவ எங்க போனாலோ? எம்மா, கொஞ்சோள வீட்டுக்குள்ள போய் சோத்துல ஒரு தட்டு, ஐயையோ, தட்டுல ஒரு சோத்து எடுத்துட்டு வாயா.
ஆ, உனக்கு சோறு போடதானே நான் வந்திருக்கேன். கிழட்டு கிழவா, உன் பொண்டாட்டி வரட்டு. கொழுக்கட்டைய பார்த்தாலே எச்சி ஊறுதே. எப்பா, சீக்கிரம் சாமி கும்பிடுப்பா. சீக்கிரம் தீவாரணை காட்டிட்டு கொழுக்கட்டையே தாப்பா.
ஏ இரி கண்ணு, உங்க அம்மா வரட்டு. சோத்த பார்க்காத மாதிரியே தான் வருது ஒரு ரெண்டு. எப்பா, ஏன்னா நான் உனக்கு ஒண்ணு வாங்கி தர மாட்டேன் பத்திலா? அளவர போல கிடந்தா. பத்திராளி, விளக்கு பொருத்தணும், சீக்கிரம் வா, சூடத்தை பொருத்து.
இந்த வாரேன், வாரேன், வாரேன். ஹலோ. ஆமா, யாச்சி. இந்த கொழுக்கட்டை சுண்டெல்லாம் அவிச்சு வச்சிருக்க, சாமி கும்பிட வாங்க.
ஏன் பியாதி எடுப்பாளா? உனக்கு இப்ப அந்த கிழவிக்கு ஞாபகம் வந்துவா. ஏடி, ஏடி, நான் இங்க ஒளிஞ்சு கிடக்க முட்டி, தலைமறைவாய் கிடக்க முட்டி. எங்க மட்டும் சுண்டலையும் கொழுக்கட்டையும் திங்கிறதுக்கு? ஏடி, இங்கட வந்து என்னைய கூட்டிட்டு போடி.
தலைமறைவா? என்னாச்சு? யாரு என்ன செஞ்சா? போலீஸ் கேஸா? என்னது சொல்லுதிய?
என்னாச்சு பத்திராளி? யாமட்டி?
போலீஸ் இல்லட்டி. ஏடி, நேற்றுக்கு இந்த கவுன்சிலர் பையன் என்னைய அசிங்கப்படுத்தினாம்லாட்டி. அதுக்காண்டி சாணியை தூக்கி வீசலான்னு போனேன். அவ பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட முட்டி. எடுவட்ட சிறுக்கி லட்சுமி பார்த்துட்டா. ஒன்னு லட்சுமி பார்த்தது இல்லாம அவ வீட்டு முன்னாடி ஒரு ரெண்டு கொஞ்சம் சாணி அள்ளி போட்டிருந்தா முட்டி. எல்லாம் தெரிஞ்சு போய் என்னைய தேடிட்டு கிடக்கா. ஏட்டி, இங்கட வந்து என்னைய கூட்டிட்டு போடி.
ஆனா நீங்க இருக்கெல்லாம் ஒரு வைங்க, நான் வாரேன். வந்து சாமியை கும்பிடுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். வைங்க, நான் இப்ப வாரேன்.
எடி, யாருடி? யாரு தலைமறைவு? என்னாச்சு? உன் அண்ணன் மாரோ தம்பி மாரோ சண்டையா போட்டு கிடக்கானுவோ? என்ன, ஏதோ பிரச்சனையாட்டி? எடி, நீ போன சுவிட்ச் ஆஃப் பண்ணி வை. அவனை போலீஸ் புடிச்சிட்டு போவோம். போன யாருக்கு கடைசியா பண்ணாவனு உன்னையே தான் பிடிப்பாவ. போன வை.
ஐயையே, அது இல்லைங்க. இங்கன தெருவுல ஏதோ சண்டை போல. கொஞ்சம் இரியே, நான் இப்ப வந்துடுறேன். இது ரொம்ப நேரம் ஆயிட்டு, விளக்கு பொருத்தி நான் இப்ப வந்துடுறேன்.
தெருவுல யாருக்கு பத்திராளி? கேட்டி.
ஒண்ணு இல்ல, நமக்கு ஒரு பிரச்சனை. இரு, இப்ப வாரேன். சரிதான் எப்பா, நல்ல நாள். அம்மா சண்டை இழுத்துட்டு வருவா.
ஐயோ, இவளை எப்படி சங்கிலி போட்டு கெட்டி வச்சாலும் இவ அடங்க மாட்டா. என்ன பிரச்சனைனாவது சொல்லிட்டு போறாளா என்னன்னு தெரியல. சரி இருப்போம்.
எப்பா கொழுக்கட்டப்பா.
உங்களுக்கு கொழுக்கட்டை திங்கிறது ரொம்ப முக்கியம். நாங்க என்ன நடக்கும்னு தெரியாம கெத கெதன்னு கிடக்கேன்.
நாக்கு ஊரு உள்ள பின்ன என்ன செய்ய?
ஊரு நாக்கு.
சின்ன தாயவள் தந்த ராசாவே, முள்ளில் தூங்கிய சின்ன ராசாவே. ஐயோ, இந்த பத்திராளி எப்போ வருவா, நான் எப்போ வீட்டுக்கு போவேன்? இந்த இடத்துக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறதா இருக்கு. லட்சுமி கண்ணில் மட்டும் 2 நாளைக்கு மாட்டிடக்கூடாது.
ஆச்சி, ஏ ஆச்சி, ஆனா பொம்பளையா நீங்க?
அது என்னட்டு நீ என்ன எவ்வளவு ஏசுவ? அது நான் என்னட்டும் செய்வேன். கண்ணு தப்பி எப்படியாவது போட்டலான்னு பார்த்தேன். இந்த சிறுக்கி அவ கண்ணில் படக்கூடாது, அவ கண்ணிலே பட்டுட்டேன். அவ வீட்டு முன்னாடியே போட்டுட்டு வந்திருக்க முடியும்.
சரி ஒண்ணு இல்ல, இங்கன வந்து கிடக்குதீங்களா? இங்கன இருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க வாங்க முதல்ல என் கூட.
எடி, அவ என்ன பாத்துடாம கூட்டிட்டு போட்டு 2 நாள் மறைஞ்சிருந்துட்டா போதும், தப்பிடுவேன்.
வாங்க வாங்க.
கணபதி பாபா வந்தாரா, அகிலம் வந்தாராம் கணபதி பாபா. எவ்வளோ நேரம் ஆக்கிட்டு இருக்கா? 9 கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். ஓ, கண்ணு போன் போட்டு பரவாளுக்கு.
போன போட்டாலும் எடுக்க மாட்டேன். இப்ப நீயாவது தீவரணை காட்டிட்டு அந்த சுண்டலையாவது தாப்பா. எவ்வளவு நேரம் இப்படி மூஞ்சிக்கிட்ட வச்சு வச்சு பாத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு?
இரி கண்ணு.
ஏங்கே வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ரொம்ப நேரம் ஆயிட்டோ.
எம்மா எங்கம்மா போன ஆவல வா, சாமியை கும்பிடு.
என்ன வார வார வார. தீவரண தட்டுங்க, தீவரண தட்டிடும்.
எப்பா அது இப்ப தான் நிம்மதியா இருக்கு.
சண்டை எதுவும் போட்டுட்டு வாராளா?
இல்லல இல்லல, ஒண்ணும் இல்லல.
தட்டுல எல்லாத்தையும் எடுத்து வைக்கலாம்ல. எல்லாரும் எந்திங்க, கும்பிடுங்க கும்பிடுங்க. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் அருளை கொடுக்கும் பிள்ளையார்,
பிள்ளையார் பிள்ளையார் அருளை கொடுக்கும் பிள்ளையார்.
அப்பனே விநாயகா எப்பா எல்லாரையும் காப்பாத்தன ராசா, எல்லாருக்கும் துணையாயி ஐயா எப்பா விநாயகா, உன் துணை எல்லாருக்கும் ஐயா. அந்த மரமண்டையிலுக்கெல்லாம் புத்திய கொடுத்து காப்பாத்த ஐயா எப்பா எப்பா. வாங்க சூடந்தட்டை கும்பிட்டுட்டு கொழுக்கட்டையும் கடலையும் எடுத்து தின்னுங்க. ஐயா கொழுக்கட்டை.
ஏ கண்ணுல எடுத்து சாப்பிடுங்கம்மா.
எடி எடி நில்லுங்கட்டி, எல்லாத்தையும் சொல்லிடுவோம் மட்டும். சதுர்த்தி எல்லாருக்கும் கேப்பு விநாயகர் சதுர்த்தி.
ஆமா ஆமா, விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். கொழுக்கட்டை கடையெல்லாம் வச்சு தின்னுங்க. என்னத்தெல்லாம் தின்னீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஐயோ ஐயோ, லட்சுமி வந்து தட்டு, நான் ரூமுக்குள்ள போற மட்டும்.